தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு வடக்கு மக்கதோனியா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வடக்கு மக்கதோனியா குடியரசு என்பது தென்கிழக்கு ஐரோப்பாவில் பால்கன் குடாவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் ஸ்கோப் ஜே ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் 60% அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். சுமார் 19 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே 8 பிரிவுகளாக இது பிரிக்கப்பட்டு இருக்கிறது. 84 நகராட்சிகளாக இந்த தேசமானது காணப்படுகிறது. இத்தேசத்திலே தேவனுடைய வசனம் வளர்ந்து பெருகும்படியாய் நாம் ஜெபிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட மக்கதோனியாவிலே வசனம் தொனித்தது என்று சொல்லி வேதாகமத்திலே எழுதப்பட்ட பிரகாரமாக இத்தேசத்தில எங்கும் கர்த்தருடைய வார்த்தையானது தொனிக்கத்தக்கதாய், கர்த்தருடைய வசனமானது பரவத்தக்கதாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி மக்கதோனியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட மக்கதோனியா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, தேவனுடைய வசனமானது ஆண்டவரே மக்கதோனியாவிலையும் ஆண்டவரே அகாயாவிலும் தொனித்தது என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, இந்த 19 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துல ஆண்டவரே தேவ வசனமானது வளர்ந்து பெருகத்தக்கதாய் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இத்தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாள்ல இந்த தேசத்தை மறுபடியுமாய் கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆண்டவரே இங்குள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் பவுலை போல எழும்பத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பவுலை போன்ற அநேக ஊழியர்கள் ஆண்டவரே இந்த வடக்கு மக்கதோனியா தேசத்துல எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்கள் இந்த மக்கதோனியா தேசத்துல இருக்கிற சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் ஒவ்வொருவர் மேலையும் பதிக்கப்படட்டும் சுவாமி. ஒவ்வொருவரும் தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்பத்தக்கதாகவும் சாட்சி நிறைந்த வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அது மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா இவர்களுடைய நாமங்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் இன்றைக்கு இந்த மக்கதோனியா தேசத்தை நினைவு கூர்ந்து ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொடுக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.